ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Mutton Shami Kabab எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். நான் இங்கே Mutton க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு kottamalli எடுத்திருக்கேன். 2 pattai, 2 elavangam, ஒரு yelakkaai எடுத்திருக்கேன். அப்புறம் 1.5 கைப்பிடி அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகா, மீடியம் சைஸில் கொஞ்சமாக Tengaai எடுத்திருக்கேன். ஒரு 6-7 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் குக்கரில் போட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் வர வரைக்கும் மூடி வச்சு எடுத்துக்க போகிறேன். இது ரொம்ப அதிகமாக வேகணும்னு கூட அவசியம் இல்லை. கொஞ்சமாக ஆஃப் பாயில் வெந்தால் போதும். ஏன்னா வந்து அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி தான் வந்து மசாலா ஷாமி கபாப் செய்ய போகிறோம். அதனால் வந்து ஆஃப் பாயில் ஆனால் போதும். வாங்க குக்கர் மூடி வச்சு 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், 3 விசில் வந்ததுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. எவ்வளோ நல்லா ஆஃப் பாயிலாக இருக்குது பாருங்கள். இது நல்லா வந்து கூல் ஆகட்டும். கூல் ஆனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இதை வந்து ஃபேன் காற்றுல வந்து ஒரு 10 to 15 minutes வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா ஆறிடும். பாருங்கள், இது நல்லா கூல் ஆகிடுச்சு. முதல்ல வந்து நம்ம Mutton, அதுக்கப்புறம் Tengaai, pattai, elavangam இதெல்லாம் போட்டோம் இல்லையா, அதை மட்டும் வந்து முதல்ல கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டோம். இப்போ மீதி இருக்கிற இந்த மசாலாவையும் அதிலேயே வந்து சேர்த்து ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை அரைச்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி தேவைப்படுது. நம்ம மசாலா வேக வச்ச தண்ணி வந்து இதில் இருக்குது. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்திடாதீங்க. ஒரு கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொர கொரப்பாக அரைச்சி நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கூட உப்பு சேர்த்தலை, அதனால் இதுக்கு இந்த மசாலாவுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு. இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து cornflour மாவும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட முட்டை இருந்தால் முட்டை கூட சேர்த்திக்கலாம். இங்கே இன்றைக்கி என்கிட்ட முட்டை இல்லை, அதனால் நான் வந்து cornflour மாவு மட்டும் சேர்த்திக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், உப்பு cornflour மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டோம்.
பாருங்கள், உப்பு cornflour மாவு சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். பண்ணி பேன் வச்சாச்சு. நான் இன்றைக்கி பேனில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் கடாயில் கூட செஞ்சுக்கலாம், இல்லைன்னா தவாவில் கூட செஞ்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போது நம்ம ஷாமி கபாபை ஒவ்வொன்றா இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி வடை பதத்தில் வர அளவுக்கு தட்டி சேர்த்திக்கலாம். பாருங்கள், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா கருகிடும். இதை பாருங்கள், இது ஒன்று வெந்துருச்சு. இதை வந்து லைட்டாக அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் மெதுவாக திருப்பி போட்டுக்கிட்டோம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் வந்துட்டுருக்கு. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நம்மளோட Mutton Shami Kabab எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலே பாருங்கள் கிறிஸ்பி, உள்ளே பாருங்கள் அப்படியே சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் வந்து சிக்கனில் செய்யலாம், மட்டனில் செய்யலாம், பீஃபில் கூட செய்யலாம். இதை இன்றைக்கி நான் மட்டனில் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.